கண்ணாடிக்கு மேல ஒரு ஆயிரிக்கு வைக்கலாம் அப்படி கண்ணாடி அந்த மாதிரி உனக்கு கண்ணாடி போட்டு வைத்தால் இப்படி என்ன செய்யுது ஒண்ணுமில்லாத கண்ணுக்கு தான் உனக்கு வெயில தடுக்குமா தடுக்காதா தடுக்க தடுக்குமா தடுக்காதா அப்ப கண்ணுக்கு தெரிஞ்சாதான கூரை கூற செய்யற வேலையை செஞ்சா கூரை இல்லையா அப்ப இந்த காற்று அடுக்கு இருக்கு இந்த பதினாலு கிலோமீட்டர் உள்ள காற்று அடுக்கு உனக்கு கூறையாக இருக்கிறதுன்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்றாங்க அது மட்டும் கூரை இல்லை இன்னொன்னு இன்னொரு அவன் சொல்றான் என்ன சொல்றான்னு கேட்டா இரண்டாவது அடுக்குக்கு வாருங்க இரண்டாவது அடுக்கு எங்க பதினாறுல இருந்து ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் பதினாறு கிலோமீட்டருக்கு மேல போனா ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள இடம் இருக்குல்ல அதுல வந்து ஆக்சிஜன் எல்லாம் பத்தாது காத்துலாம் கம்மியானதா இருக்கும் அடர்த்தி எல்லாம் குறைவா இருக்கும் இந்த இடத்துல தான் மேகம்லாம் இருக்காது மழையெல்லாம் இருக்காது விமானம்லாம் இங்கதான் போய் ஸ்டடி ஆகும் பெல்ட் எடுத்து விட்டுருங்க சோறு அப்பதான் ஏன்னு சாப்பிடலாம் தருவான எப்ப தருவான் இந்த பதினாறு கிலோமீட்டர் உயரம் போற வரைக்கும் இப்படியே ஏறுவாங்க ஏறும் போது ஆடும் அதிரும் ஒரு மேகத்துல கம்பெனியா இருந்தாலும் உயர்ந்த விமானமா இருந்தாலும் நமக்கு பயமா இருக்கும் அதுக்கப்புறம் தாண்டி தான் சொன்னா அங்க மேகமும் கிடையாது கிடையாது இடியும் கிடையாது காத்துல எந்த விதமான கூறையும் அம்சத்துக்குரிய ஒண்ணுமே கிடையாது அந்த இடத்துல விமானம் போகும்போது உட்கார்ந்து இருக்கிறோமா போகுதா போகலையா சும்மா அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்குமா இல்லையா அதெல்லாம் அங்க பதினாறு கிலோமீட்டர் போன பிரச்சனை அங்கே இருந்து கீழே மேகத்து கீழே பார்ப்போம் இந்த பதினாறு ஏற வரைக்கும் இப்படி மேகத்தை மேல பாத்துட்டு போவோம் அப்புறம் மேல இருந்து பார்த்தா என்ன செய்யும் கீழே மேகமா இருக்கும் மேகத்துக்கு மேல நம்ம போய்கிட்டு இருப்போம் இருக்கா இல்லையா இந்த பதினாறுல இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரம் தான் விமானங்கள் பறப்பதற்கு உள்ள இடம் இதுல என்ன இருக்குன்னு கேட்டா அதாவது இருபது கிலோமீட்டர் போன உடனே இருபதுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் இந்த பதினாறுல இருந்து ஐம்பது இருக்குல்ல இந்த பதினாறுல இருந்து இன்னொரு நாலு கிலோமீட்டர் மேல போன உடனே அங்க இருந்து ஒரு இன்னொரு இருபது ஆயிரத்துல இன்னொரு பதினஞ்சு சேர்த்துக்கங்க முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் இடையில ஒரு ஒரு படலம் இருக்குது அது ஓசோன் சொல்றோம் அந்த படலத்துக்கு பேர் என்னது ஓசோன் படலம் அப்படின்னு ஒரு படலம் இருக்கு எங்க இருக்குது இந்த பதினாறுல இருந்து ஐம்பது கிலோமீட்டர்ல எண்டுலையும் வைக்காம கடைசியிலையும் வைக்காம நடுவு முடியாத வச்சிருக்கிறான் அந்த படலத்தை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி இதனுடைய தாக்கம் வரக்கூடாது அதனுடைய தாக்கம் வரக்கூடாதுக்காக வேண்டி இந்த பதினாறு டு ஐம்பதுல வந்து இருபது டு முப்பத்தி இருக்குல்ல இருக்கிற இந்த இடப்பட்ட இடம் இந்த இடத்துல ஓசோன் என்ற பெயர்ல ஒரு படலம் இருக்கு காத்துதான் அதுல ஒரு ஒரு படலம் இருக்கிறது அந்த படலத்துடைய வேலை என்ன தெரியுமா சூரியன்ல இருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்கிறான்ல அல்ட்ரா வயலட் சூரியன்ல இருந்து ஏழு விதமான வெளிச்சங்கள் வருது உங்களுக்கு ஏழு கலர் வரும்ல வானவிலுடைய ஏழு வர்ணங்கள் பார்த்து வர்ணங்களை பத்தி பின்னாடி பார்ப்போம் அதையும் நல்லா சொல்றான் ஏழு வர்ணங்கள் என்னென்ன வர்ணங்கள் வருது ஒவ்வொரு வர்ணத்துடைய தன்மை என்னங்கிறது வருது இப்போ அந்த ஏழு வர்ணங்கள்ல வந்து கடைசி வர்ணம் எது அல்ட்ரா வயலட் சொல்றாங்க புற ஊதா அந்த கடல்ல சூரியன்ல வர வெளிச்சம் இருக்குது ஃபர்ஸ்ட் வந்து சிறப்புல ஆரம்பிக்கும் இன்ஃபிராட்ங்கிறான்ல சிறப்புல ஆரம்பிச்சு இந்த பக்கத்துல வந்து அல்ட்ரா வயலட் இந்த ஊதாவுக்கு அடுத்தது ஊதாவுக்கு அடுத்த இந்த காக்கா முட்டைக்கு அடுத்த கலர்ல உள்ளது அந்த கலர்ல வந்து முடியும் நடுவுல என்ன இருக்கும் ஆரஞ்சு கலரு சிவப்பு கலரு புளூ கலரு பல மாதிரி நடுவுல இருக்கும் இல்லையா இந்த கடைசியில வந்து அல்ட்ரா வயலுங்க இந்த சூரியன்ல வர்ற இந்த கதிர்கள்ல அல்ட்ரா வயலட் அந்த கதிர் வந்து அது என்ன அப்படியே பூமிக்கு வைங்க அந்த கதிர் வந்தால் நம்ம திசுக்கல்ல உள்ள உயிரணுக்கள் அழிச்சிரும் அந்த கதிர் மட்டும் ஓசோண்டு ஒண்ணு அந்த அந்த அல்ட்ரா வயலட் நேராக வந்து இறங்குனுச்சின்னு சொன்னா நம்ம தோள்களில் உள்ள ஒவ்வொரு செல்லுலேயும் உள்ள உயிர்கள்லாம் போய் அப்படி சொறி சொறியாக ஆகி அதை வந்து மனிதன் மாதிரி நம்ம இருக்க மாட்டோம் ஈரப்பசைலாம் போயிடும் எந்த செல்லுகளுக்கும் உயிர் தன்மை இருக்காது அப்படியே ஒரு மனிதன் வாழவே முடியாத அளவுக்கு அது ஆயிடும் அவ்வளோ டேஞ்சரானது எது அல்ட்ரா வயலட் அதனால இப்போ எலக்ட்ரிக் இப்போலாம் அல்ட்ரா வைலட்டு தான் எல்லாம் சாவடிக்கிறாங்க எதை குடி தண்ணீர் கிருமியெல்லாம் சாவடிக்கிறானு எதை செலுத்தி சாவடிக்கிறான் அல்ட்ரா வயலட்ங்கிற அந்த வெளிச்சத்துல இருந்து மற்ற ஆரையும் பிரிச்சு விட்டுப்பட்டு அல்ட்ரா வயலட்டை மட்டும் தனியா பிரிச்சு எடுத்து அதை கொண்டு தண்ணியில பாய்ச்சனா அது எதை சாவடிச்சு விடுது தண்ணியில உள்ள உயிரணுக்கள் சாவடிச்சிருந்து அது குடிச்சா நல்லதுங்கிறான் அது நம்மளுக்கு பாய்ச்சா நம்ம போயிடுவோம் தண்ணியில பாய்ச்சதுனால தண்ணியில உயிரணுக்கள் போயிடுது அது நமக்கு பாய்ச்சினா முடிஞ்சு வச்சுக்காத அப்ப இந்த அல்ட்ரா வயலட் டெக்னாலஜியில தான் இப்போ வாட்டர் சுத்தப்படுத்துற எல்லாமே அமைஞ்சிருக்குது தண்ணி சுத்தப்படுத்துறாங்க பழைய காலத்துல இருந்து கருங்கீரெல்லாம் முடிச்சிங்க அது ஒரு பழைய காலத்து முறை இப்போ நவீன முறையில் என்ன பண்றான்னு கேட்டா அந்த அல்ட்ரா சூரியன்ல இருந்து வெளிச்சத்திலிருந்து வரக்கூடிய எந்த இதுல கூட ஏழு கலர் வருது எந்த ஒரு லைட்ல இருந்து ஏழு கலர் வருது அதுல இந்த அல்ட்ரா வயலட்டுக்கு உள்ள தன்மை என்னன்னு கேட்டா அது மட்டும் தனியாக பிரித்து எடுத்தீர்களே ஆனால் அது உயிரணுக்களை நினைஞ்சு அழிச்சிரும் அப்ப சூரியன்ல இருந்து அல்ட்ரா வயலட்டுங்கிற மஞ்சள் சகப்போட சேர்த்து எது வருது அல்ட்ரா வயலட்டும் வருது இந்த ஓசோன் என்ன பண்ணுதுன்னு கேட்டா அல்ட்ரா வயலட்டை மட்டும் பிடிச்சி நிப்பாடி போடுது இந்த ஓசோன் இந்த பதினஞ்சுல இருந்து முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள அந்த இடம் இருக்கு பாருங்களேன் அது என்ன பண்ணுது இருபதுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் உள்ளது என்ன பண்ணுதுன்னா அங்கேருந்து வருதுல சூரிய ஒளி நேர அத வந்து என்ன செய்து எல்லா கலரையும் உள்ள விடுது சிகப்ப விடுது மஞ்சள விடுது ஊதா விடுது எல்லாத்தையும் உள்ள விட்டுப்பட்டு எது நீ பாட்டுது அல்ட்ரா கடைசி கலர் நீ நின்றுக்க உனக்கு அனுமதி இல்ல அதை மட்டும் இது தடுக்குமா எது ஓசோன் படலம் தடுக்கிறது அந்த ஓசோன் படலம் மட்டும் இல்லை என்று சொன்னால் அந்த இரண்டாவது அடுக்கில் அல்ல அமைச்சு வச்சுக்கிறான அந்த கூரை அடுத்த கூரை இந்த கூரை வந்து வெப்பத்துக்கு உள்ள கூரை அதோட அல்ல நிப்பாட்டாம உனக்கு ஆபத்து வரக்கூடிய கூரை இருக்கு பாரு அதை தடுக்கிறதுக்காக வேண்டி அங்க ஒரு கூறையை போட்டிருக்கிறான் அது விஞ்ஞானிகள் சொல்றாங்க ஏறக்குறை ஒரு கூரை மாதிரி அங்கேருந்து வரக்கூடிய ஒரு இதை வெளிச்சத்தை நமக்கு தடுக்கிறதா இருந்தா இந்த மாதிரி செவ்வாய் போட்டு லைட் அடிச்சா நம்ம பார்க்க முடியுமா அந்த மாதிரி என்ன செய்யுது கேட்டா ஒரு குறிப்பிட்ட ஒரு எது நமக்கு கேடு தருமோ அதை மட்டும் தனியா ஒதுக்குற வேலையை எது செய்யுது இந்த இரண்டாவது அடுக்கில் நடுவில் அமைந்திருக்கக்கூடிய ஓசோன் படலம் செய்கிறது இப்ப ஓசோன்லேயே ஓட்ட விழுந்துருச்சுக்கலாம் மனிதர்கள் வந்து நிறைய அந்த தவறாக யூஸ் பண்ற காரணத்தினால ஓசோன் படலத்தில் அங்கங்க ஓட்டைகள் விழுவது அதனாலதான் பல விதமான நோய்கள் பரவுதுங்கிறான் அது அது அந்த டாபிக் இப்ப வேண்டியது இல்லை இப்ப பிரச்சனை என்ன வானத்தை கூரை சொல்றான் முகடுங்கிறான் விஞ்ஞானிகள் அதையே சொல்றான் அதே உனக்கு ஒரு முகடு இல்லடா இந்த முகடு வந்து வெப்பத்தையும் குளிரையும் பேலன்ஸ் பண்ணுது அந்த முகடு வந்து அல்ட்ரா வயலட்ட தடுத்து நிப்பாட்டுது உன்னை அழிக்க வரக்கூடிய புற ஊதா கதிர்கள் வந்து இங்க வராமல் இருப்பதற்கு உனக்கு என்ன செய்யுது அது தடையாக நிற்குதுன்னு சொல்லி அங்க ஒரு இரண்டாவது சோறு எத்தனை சோறு போட்டிருக்கான்னு பாருங்க அப்ப வானம் ஒன்னும் தெரியாம சூரிய நேர பார்த்து கூற இல்லைன்னு சொல்லுவீங்களா இப்ப அல்லாவுடைய வசனத்தை படிச்சு பார்க்கறோம் வானத்தை கூரையாக ஆக்கி இருக்கிறானே முகடாக அமைத்திருக்கிறானே அவனை பயப்பட மாட்டீர்களா அப்ப முகடா அமை அப்ப அதை கண்டுபிடிக்கலான்னு அடங்கி இருக்குது

விண்கற்கள் நம்மள பூமியை நோக்கி வந்துகிட்டே இருக்கிறது விண்கள் உங்களுக்கு வழங்குதா நம்ம எல்லாம் ஒன்னா இணைந்திருந்தோம் சொன்னோம் வெடித்து சிதறியது சொன்னோம் சிதறின பிறகு அங்கங்க கோள்கள்லாம் உருவாச்சுன்னு சொன்னோம் கோள்களா உருவாகுனது போக கோள்கள் சேர முடியாம சின்ன சின்ன பொருள்கள் இருக்குல்ல அதான் விண்கள் பெரிய அளவுல வந்தது சுப்பூரிமை மாதிரி திரண்டுருச்சு சந்திரன் மாதிரி திறந்துக்கிருச்சு ஆனால் சில பொருள்கள் இருக்கிறது ரொம்ப சின்னது சின்னதுன்னா பூமியை வச்சு நான் சின்னதுங்கிறேன் அது சின்னதெல்லாம் கிடையாது அதுல ஒவ்வொரு கல்லு குறைஞ்சபட்சம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்ணூத்தி ஆறாயிரம் சதுர மீட்டர் ஒரு கல்லுடைய அளவு எவ்வளவு தொண்ணூத்தி ஸ்கொயர் மீட்டர் சதுர மீட்டர் தொண்ணூத்தி சதுர மீட்டர் விளங்குதா இப்படி தொண்ணூத்தி ஆறாயிரம் இப்படி தொண்ணூத்தி ஆறாயிரம் மீட்டர் வர முடியாது சதுர மீட்டர் எவ்வளவு அப்ப அது மீட்டர் எவ்வளவுன்னு பாத்துக்கிறேங்க அப்ப எத்தனைக்கு எத்தனை இருந்தா தொண்ணூத்தி ஆறாயிரம் வந்து கால்குலேட் பண்ணிக்கிறீங்க அப்ப அவ்வளவு பெரிய பாறாங்கல்லாம் என்ன இருக்குது அங்க நிக்குது பூமியோட ஒப்பிடும் பொழுது சின்னது நம்ம சொல்றமே தவிர அது சின்னதெல்லாம் கிடையாது தொண்ணூத்தி அளவு சதுர மீட்டர் கொண்ட கற்கள் எல்லாம் பூமியை நோக்கி வந்துகிட்டே இருக்குது படைக்கப்பட்ட காலத்தில் இருந்து படைக்கப்பட்ட காலத்தில் இருந்து என்ன செய்யுது அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்குது வந்து உளுந்த என்ன ஆகுறது மெட்ராஸ்ல ஒரு தொண்ணூத்தி ஆறாயிரம் சதுர மீட்டர்ல வந்து ஒரு கல் என்ன ஆகும் மொத்த மெட்ராஸே மொத்த காஞ்சி மாவட்டம் சேர்ந்து காலியாயிரும் அவ்வளவு பெரிய ஒரு கல் அது சத்னியா போயிருமா இல்லையா ஆனா விழுந்துகிட்டே தான் இருக்கிறது ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது அது என்ன வேகத்துல வருது தெரியுமா அந்த கற்களுடைய வேகம் வந்து குறைஞ்சது வந்து நாற்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் வேகம் என்ன வேகத்துல வருது நாற்பத்தி மூணாயிரம் நூறு மீட்டர் நூறு கிலோமீட்டர்ல போய் மோதினாலே சக்னியா போயிடுறோம் பஸ் வந்து நூறு கிலோமீட்டர்ல போதிக்கிட்டு போய் ஒரு மரத்துல முட்டினா என்ன ஆயிடுது ஒன்னும் மாட்டேங்குது அப்ப நாற்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் வேகம்னா என்ன வேகம்னு கற்பனை பண்ணிக்கிறேன் நாற்பத்தி அந்த கல் வருது அந்த கல்லு கூட எங்க ஜாஸ்தியா இருக்குன்னு கேட்டா செவ்வாய்க்கும் வியாழனுக்கு நடுவுல சிதறனது செவ்வாய்க்கு பின்னாடி தான் இருக்கு ஒரு வகையில பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கும் வியாழனுக்கு நடுவுல என்ன இருக்குது அந்த கற்களை கிச்சக்குமா இருக்கிறது அப்பப்போ உள்ள நுணைஞ்சுக்கிட்டே இருக்குது பூமியை நோக்கி என்ன செய்யுது அந்த கற்கள் எல்லாம் வேக வேஷமா வருது நாற்பத்தி மூணாயிரத்துல இருந்து அம்பத்தி ஏழாயிரம் வரைக்கும் அதனுடைய ஸ்பீடு சில கற்கள் வந்து அதனுடைய சைஸை பொறுத்து நாற்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் வகத்துல வரும் சில கற்களை